ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டிலேயே வந்து செடி வந்து பதியம் போட்டு வச்சுருந்தேன். இது வந்து ஒரு எயிட் டேஸ் ஆகிடுச்சு. நான் ஸ்டார்டிங் வீடியோ வந்து எடுக்க மறந்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிச்செடி, செம்பருத்தி, அலமெண்டா, அரளிச்செடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வெரைட்டி வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து துளிர் வந்தது. செம்பருத்திலாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக துளிர் வந்திருந்தது. ஒரு சிலது பெரிய பெரிய இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக மேலே அந்த கவர்ஸ் எல்லாமே எடுத்துட்டேன். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா கொக்கோ பீட் தான் வந்து வச்சுருக்கேன். மண் எதுவுமே நான் ஆட் பண்ணலை, வெறும் கொக்கோ பீட்லேயே வந்து வச்சதுனால இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வளர்ந்தது தெரியும். இது மேலே ஒரு ப்ளூ கலராக இருக்குது தெரியுமா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சாஃப் தான். இது வந்து அந்த பூஞ்சை கொல்லின்னுவாங்க. இது வந்து நம்ம டிப் பண்ணி வைக்கும்போது நம்ம வேர் வந்து சீக்கிரமாக பூஞ்சை பிடிக்காம நல்லா வளர்ந்து வரும். அதுக்காக தான் அது வந்து நல்லா இந்த கணு இருக்குது தெரியுங்களா, இது மாதிரி வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் லைட்டாக மேலேயும் கீழேயும் டிப் பண்ணி இது மாதிரி நட்டு வச்சுட்டு மேலே வந்து ஒரு கவர் போட்டு மூடிடலாம். நான் வந்து கொக்கோ பீட் ஆட் பண்ணதுனால ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ்க்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஃபுல்லாக இது மாதிரி நம்ம கட்டி வச்சுட்டு ஒரு fifty to forty to fifty டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேர் வந்து நல்லா வந்துடும். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது நான் வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.